Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலாண்டில் 3230 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2018 மாடல் வண்டிங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஓனர் 2 ஓனர், 4 டயருமே MRF டயருங்க. ஒரிஜினல் டயர் 80% கண்டிஷன் வந்துருக்குங்க. வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. இந்த நியூ ஹாலாண்ட் 3230 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,30,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,30,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் கோயம்புத்தூரில் இருக்குங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு லோன் தேவைப்பட்டதுனாலும் அப் டு 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஓனர் தரப்பிலிருந்து லோன் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் நீங்கள் நேரடியாக ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.